Hi friends, இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐஎன்எம்லேருந்து கேட்கப்பட்ட கேள்விகளை ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிவகங்கை வேலுநாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றவரின் பெயரை குறிப்பிடுக. ஆன்சர் குயிலி. செகண்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்றவர் யார்? ஆன்சர் ருக்மணி லட்சுமிபதி. மூன்றாவது கொஸ்டின், மருதுபாண்டியன் மற்றும் வெள்ளை மருது தூக்கிலிடப்பட்ட கோட்டை? ஆன்சர் திருப்பத்தூர். நான்காவது கொஸ்டின், எந்த ஆங்கில படை அதிகாரி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கினார்? ஆன்சர் வில்லியம் புல்லர்டன். ஐந்தாவது கொஸ்டின், பிரிட்டிஷ் மற்றும் கிழக்கிந்திய கம்பெனியின் கடலாதிக்க வலிமைக்கு சவாலாக இருந்த தமிழனின் பெயரை குறிப்பிடுக. ஆன்சர் வ உ சிதம்பரம் பிள்ளை. ஆறாவது கொஸ்டின், டேஸ் இயக்கமானது காங்கிரசின் கலகம் என்று குறிப்பிடப்பட்டது. ஆன்சர் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஏழாவது கொஸ்டின், மருது பாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம்? ஆன்சர் திருப்பத்தூர். எட்டாவது கொஸ்டின், லாலா லஜபதி ராய் இறந்தது எப்போது? ஆன்சர் நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஒன்பதாவது கொஸ்டின், எந்த வகை சமூக இயக்கம் காந்திய தேசியத்திற்கு பெரிதும் பங்களித்தது? ஆன்சர் உழவர் இயக்கம். பத்தாவது கொஸ்டின், ஜின்னா தனது பதினாலு அம்ச திட்டத்தை அறிவித்த நாள்? ஆன்சர் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. பதினொன்றாவது கொஸ்டின், இந்து மத சீர்திருத்தத்தின் லூதர் எனப்படுபவர் யார்? ஆன்சர் தயானந்த சரஸ்வதி. பன்னிரெண்டாவது கொஸ்டின், அன்னி பெசன்ட் அருண்டேல் மற்றும் வாடியா ஆதரவுடன் மெட்ராஸில் தன்னாட்சி இயக்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. பதிமூன்றாவது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? ஆன்சர் அன்னி பெசன்ட். பதினாலாவது கொஸ்டின், கலெக்டர் ஜாக்சன் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ராமநாதபுரம் சந்திப்பு நிகழ்வை குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட விசாரணை குழுவில் இடம்பெற்றவர்கள்? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு மட்டும். யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா William Brown, William Orme, John Cass Major. பதினஞ்சாவது கொஸ்டின், வேலூர் கலகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்? ஆன்சர் திப்பு சுல்தான். பதினாறாவது கொஸ்டின், தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவர் யார்? ஆன்சர் முனைவர் டி எஸ் எஸ் ராஜன். பதினேழாவது கொஸ்டின், எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை? ஆன்சர் சிவகிரி பாளையக்காரர். பதினெட்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? ஆன்சர் we D Savarkar ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகம். பத்தொன்பதாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் பூபேந்திரநாத் போஸ். இருபதாவது கொஸ்டின், கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தீர்மானத்தை பின் தேதியிட்ட காசோலை என்று கூறியவர்? ஆன்சர் காந்திஜி.
இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், தேசிய சமூக மாநாடு கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர்? Answer MG Ranade. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், திராவிட இயக்கம் திராவிட கழகத்தை டேஸ் தலைமையில் உருவாக வழிவகுத்தது? ஆன்சர் ஈ வே ராமசாமி. இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், ராஷ்டிர கோப்தார் என்பது பம்பாயில் இயங்கிய ஓர் ஆங்கிலேய குஜராத்தி செய்தித்தாள். இது தாதாபாய் நவ்ரோஜியால் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் தொடங்கப்பட்டது. ராஷ்டிர கோப்தார் என்பதன் பொருள்? ஆன்சர் உண்மையை கூறுபவர். இருபத்தி நாலாவது கொஸ்டின், பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனைகளை பரப்புரை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அல் ஹிலால் பத்திரிகையை ஆரம்பித்தவர்? ஆன்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இருபத்தஞ்சாவது கொஸ்டின், பின்வருவனவற்றில் சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஒன்று மற்றும் ரெண்டு சரி. Nana Sahib, General Henry Havelock, Rani Lakshmibai, Sir Hugh Rose. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், கீழே கூறப்பட்டுள்ளவற்றை கவனிக்கவும். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் சில குறிக்கோளுடன் ஏற்படுத்தப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்திய தேசியத்தை பரப்புதல், இந்தியாவுக்கும் இங்கிலாந்திற்கும் இடையே நெருங்கின தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுதல். தேர்ட் ஒன், நேர்மறையான துன்புறக்கூடிய சட்டத்தை நீக்குதல், கல்வி கற்ற மக்களிடையே அதிருப்தியை களைதல். கீழே கூற கூறப்பட்டுள்ள நிகழ்வுகளின் கால வரிசையில் எவை சரியானவை? இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் தான் கொடுத்துருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு பூனாவிலிருந்து பம்பாய்க்கு மாற்றப்பட்டது தொடர்பாக பின்வரும் காரணங்களில் சரியானது எது? ஆன்சர் பூனா காலரா நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தது. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், அரிசபித ஒரு பாரம்பரிய பணியார வகை இனிப்பானது டேஸ் இன மக்களோடு தொடர்புடையது. ஆன்சர் சாந்தல். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், டேஸ் என்பது ஒரு வகை சமூக இயக்கமாகும். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. ஆன்சர் சீர்திருத்த இயக்கம். முப்பதாவது கொஸ்டின், டேஸ் மறுமணம் செய்து கொள்ள மறுத்தார், கல்விக்காக போராடினார், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கல்வியாளராக உயர்ந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் சிறப்புடன் செயல்பட்டார். ஆன்சர் ஆர் லீலாவதி. முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், கூற்று சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களுள் ஒன்று பெண் விடுதலையும் ஆகும். காரணம், பெண்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இந்த இயக்கம் ஒரு இடத்தை வழங்கியது. ஆன்சர் ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏ உடைய சரியான விளக்கமாகும். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், வலியுறுத்தல். கூற்று ஏ பாருங்க, வேலுநாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், கூற்று பாருங்க, வேலுநாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க் என்று அழைக்கப்படுகிறார். காரணம், அவர் மிகச்சிறந்த வீரமிக்கவராக ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போரிட்டார். ஆன்சர் ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், நில்தர்பான் என்ற இண்டிகோ தோட்டக்காரர்களின் எதிர்ப்பை சித்தரிக்கும் நூலை எழுதியவர்? ஆன்சர் தீன்பந்த் மித்ரா.
முப்பத்தி நாலாவது கொஸ்டின், நீதி கட்சியை பொறுத்தமட்டில் எந்த கூற்றெல்லாம் சரியானவை? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் ரெண்டு சரி. முதல் கூற்று பாருங்கள், நீதி கட்சி சமயங்களுக்கான மானியங்களில் நடைபெறக்கூடிய ஊழலை முடிவிற்கு கொண்டு வர முற்பட்டது. ரெண்டாவது கூற்று, பின்தங்கிய வகுப்பினருக்கு கட்டண சலுகையில் தொடக்க கல்வியை நீடித்தது. இது ரெண்டு கூற்று வந்து பார்த்திங்கன்னா சரி. முப்பத்தஞ்சாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு யாரால் நடத்தப்பட்டது? ஆன்சர் பெரியார் ஈவே ராமசாமி. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், பம்பாயில் கொடூர பிளேக் தொற்று நோய் பரவிய ஆண்டு? ஆன்சர் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை நிறுவியதன் நோக்கம்? ஆன்சர் கடல் போக்குவரத்தில் ஆங்கிலேயரின் ஏகாதிபத்தியத்திற்கு சவால் விடுக்க. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், இந்தியாவில் எப்பொழுது முதல் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், சம்ரான் சத்தியாகிரகம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ரவுலட் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. சௌரி சௌரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தண்டி சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ரெண்டு மூணு. நாற்பதாவது கொஸ்டின், காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்பொழுது கையெழுத்தானது? ஆன்சர் அஞ்சு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுக்கு இடையே சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஒன்று மற்றும் ரெண்டு சரியானவை. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், பகத்சிங் இந்துஸ்தான் குடியரசுக் கட்சியின் மறுசீரமைப்பு. ரெண்டாவது சுபாஷ் சந்திர போஸ் எனக்கு ரத்தம் கொடுங்கள் நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சரியானது. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் கவர்னராக, அரசியலில் ஈடுபாடு உடையவராக, இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக மற்றும் ஒரு கவிஞராகவும் திகழ்ந்தவர் டேஸ் ஆவார். ஆன்சர் சரோஜினி நாயுடு. நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், தியோசபிக்கல் சொசைட்டியின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் அடையாறு. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், ஏன் ஈவே ராமசாமி பெரியார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினார்? ஆன்சர் காங்கிரஸ் நடத்திய பள்ளியில் பிராமணருக்கும் பிராமணர் அல்லாதவருக்கும் தனித்தனியே உணவு பந்தியிட்டது. நாற்பத்தஞ்சாவது கொஸ்டின், பெரியார் ஈவே ராமசாமி நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், சுதேசி கப்பல் நிறுவனத்தை வ உ சிதம்பரம் நிறுவிய ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் தயானந்த சரஸ்வதி. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், கூற்று: குறைந்தபட்ச கல்வி தகுதியுடைய பிராமணர் அல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் மற்றும் அனைத்து அரசு பணிகளிலும் நியமிக்கப்பட வேண்டும். காரணம், வகுப்புவாத பிரதிநிதித்துவ ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிறைவேற்றப்பட்டது. ஆன்சர் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ராணி வேலு நாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் டேஸ் என்ற இடத்தில் வாழ்ந்து வந்தார். ஆன்சர் விருபாட்சி.
ஐம்பதாவது கொஸ்டின் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பொதுத் தேர்தல் நடந்தபோது ஜவஹர்லால் நேரு நாடு முழுவதும் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து காங்கிரசின் செய்தியை எங்கும் கொண்டு சென்றார். ரெண்டாவது கூற்று பாருங்க. இருப்பினும் தேர்தலில் காங்கிரசின் வெற்றிக்கு காந்தியின் முயற்சியே காரணம். மேலே காணப்படும் கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும். பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பொதுத் தேர்தல் நடந்தபோது ஜவஹர்லால் நேரு நாடு முழுவதும் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து காங்கிரசின் செய்தியை எங்கும் கொண்டு சென்றார். இந்த கூற்று மட்டும்தான் சரியானது.